கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் Mattheyu 6ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியங்களில் சேர்த்து வைக்கிறதும் இல்லை, அவைகளையும் உங்கள் பரமபிதா பிழைப்பூட்டுகிறார். அவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா? கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் இயேசு கிறிஸ்து நம்ம பூமியில நம்ம அநேக வியாக கவலைகள் துக்கப்படும் போது அதுக்கு சொன்ன வசனங்கள். ஒரு ஆகாயத்து பறவைகளை பாருங்க, அது எந்த ஒரு களஞ்சியமும் கிடையாது, எந்த ஒரு அது பாட்டுக்கு இது அப்போ அதையும் கர்த்தர் பட்டி, அது எந்த ஒரு பறவைகளும் பட்டினியோடு ஆகாயத்தில் இருந்தது கிடையாது, எல்லாத்தையும் கர்த்தர் பிழைப்பூட்டுகிறார். அதை வச்சு அவர் சொல்லுகிறார். ஸோ அப்போ நம்ம எதுக்கு சொல்றாருன்னா, உலகத்தில் உள்ள எல்லா மிருகங்களாக இருக்கட்டும், ஆகாயத்து பட்சிகளாக இருக்கட்டும், எல்லாமே அதுக்கு தேவனை போஷித்து நடத்திட்டு இருக்கிறார். அவங்களை பார்க்கிலும் விசேஷித்த மனிதன் விசேஷித்தவன். இந்த மனிதனுடைய ஆத்மா தான் நித்திய ஜீவனுக்கு போகக்கூடியது, நித்திய ஜீவன் அல்லது நித்திய நரகத்துக்கு போகக்கூடியது. ஏன்னா இது நம்ம கர்த்தர்கிட்ட வந்த சுவாசம் நம்மகிட்ட இருக்கிறதுனால நம்ம வந்து நித்திய ஜீவன் அல்லது நித்திய ஜீவன் நரகத்துக்கு போவோம். பறவைகளுக்கெல்லாம் அந்த ஆத்மா கிடையாது, ஆனால் அதையுமே தேவன் போஷிக்கிறார். மனுஷன் விசேஷித்தவன் சொல்றார். ஸோ நம்ம வாழ்க்கையில நம்ம எந்த விஷயத்துக்குமே அடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா, நீ கவலைப்படலாம் ஒண்ணுமே செய்ய முடியாது, ஒரு முளோட கூட்ட முடியாது அப்படிலாம் பைபிள் வசனம் இருக்கும். ஸோ நம்ம வாழ்க்கையில நம்ம எதுவும் கவலைப்படாம கர்த்தரை விசுவாசிப்போம், அவருக்கு பிரியமாக வாழ்வோம். இந்த பூமியின் காரியங்கள் எல்லாமே கர்த்தர் தருவார். அது வந்து பறவைகளுக்கு உணவு உறைவிடம் மாதிரி நமக்கு என்னது ஒரு வீடு, ஒரு தேவையான ஆசீர்வாதம், உணவு, உடை, சில ஆசீர்வாதங்கள் என்னென்ன தேவையோ கண்டிப்பாக தேவன் போஷிப்பார். அப்போ அதுக்கு ஒப்பு கொடுப்போம். எந்த கவலைகள் இருந்தாலும், எந்த ஒரு வியாதி, எந்த பிரச்சனை இருந்தாலும் நீ ஒரு விஷயம் கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுப்போம், விசுவாசி ப்ரே பண்ணுவோம். கண்டிப்பாக பறவைகளையும் போஷிக்க தேவன் உங்களையும் போஷிப்பார். ஜெயமுள்ள வாழ்க்கை பூமியில் தருவார், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்கள் ஆயத்தப்படுத்தி பயன்படுத்த தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.